வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டு ஐம்பத்தி ஏழாயிரம் போயிடுச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிரடியாக உயர்ந்ததுக்கான முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலையாக காணப்படுது. நேற்று அதிரடியாக க உயர்ந்த காரணத்தால் இன்றைக்கி தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. இதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை இப்போ தற்போது வந்து சரிவில் காணப்படுது. இதனால வந்து நாளை சரியறதுக்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை ஏழாயிரத்து எழுநூற்றி ரெண்டாவது நாற்பத்தி மூணு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தைந்தாக இருக்குது. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்து அறுநூத்தி பதினாறாக இருந்தது முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி இருபதாக இருந்தது நானூற்றி முப்பது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து எழுபதாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. நமக்கு நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறா காணப்படுது. எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்து அறுபதா இருந்தது நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி நூறா இருக்குது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பதா இருந்தது முந்நூற்றி இருபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறா காணப்படுது. பத்து கிராம் எழுபதாயிரத்து அறநூறா காணப்பட்டது நானூறு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து எழுபத்தி ஓராயிரம் ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து ஆறாயிரமா இருந்தது நம்மளுக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தில் காணப்படுது. மேலும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து நம்மளுக்கு குறைந்தபட்சமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நீங்கள் வந்து நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தஞ்சாயிரத்தில் தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து ஐம்பது ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சா இருக்குது. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலாம் இருந்தது இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபதா இருக்குது. பத்து கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பதா இருந்தது முந்நூற்றி இருபது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. மூன்றாயிரத்தி இரநூறு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூறாக காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்துலேருந்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதேவேளை உலக சந்தையில் நேற்று தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்த காரணத்தால் இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான உயர்வை சந்தித்துள்ளது. இதே வேளையில் முக்கியமான செய்தியாக உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் இன்று நமக்கு எட்டு டாலர் வரை சரிந்து காணப்படுகிறது. இந்த எட்டு டாலர் சரிவின் காரணமாக நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் நாளை சரிவதற்கான வாய்ப்புகளும் உருவாகியுள்ளது. அதேவேளை இதை ஊக்குவிக்கும் விதமாக இந்திய பங்குச் சந்தையும் சிறப்பாக அமைந்துள்ளது.